இன்றைக்கி நம்ம தயிர் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போது என்னென்ன வேணுன்றதை பார்ப்போம். அதுக்கு உளுந்து வந்து 200 கிராம் எடுத்து ஊற போட்டு வச்சுட்டேன். ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சுருக்கேன். ஏன்னா மிக்சியில் அரைக்கும்போது சூடாயிரும். அப்படி சூடாயிருச்சுன்னா ஃப்ளஃபியாக வராது, நல்லா சாஃப்டாக வராது வடை. அதனால் உளுந்து எப்போவுமே இட்லிக்குனாலும் சரி வடைக்குனாலும் சரி சூடாகக்கூடாது ஆட்டும் பொழுது. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துடாதீங்க. இது வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும். முதல்ல வடைக்கு வேணுங்கிறத மட்டும் பார்ப்போம். இந்த மாவுக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு. ஆனால் இந்த பாருங்கள், இப்போ கையிலேருந்து கீழே விழும்போது இப்படி ஒட்டிக்குது பாருங்கள். இப்படி ஒட்டாமல் இருக்கணும். ஃப்ளஃபியாக இருந்தால் அப்படி ஒட்டாது, கையிலேருந்து கீழே ஈஸியாக விழுந்துடும். அதனால இன்னும் கொஞ்சம் அது உளுந்து வந்து மேலே எழும்பி வர்ற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஆட்டணும். அப்படி ஆட்டினா தான் வடை நல்லா சாஃப்டாக வரும். அப்படி ஆட்டும்பொழுது சூடாகுன்றதுக்காகத்தான் நம்ம 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். இப்போ மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு. இப்படி நம்ம மாவு வந்து எடுத்து பார்க்கும்போதே நல்லா லேசாக இருக்கணும் மாவு. அப்போ தான் நல்லா வடை வந்து நல்லா வரும். மாவு வந்து கனமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட்டு பண்ணணும்னு அர்த்தம். இப்போ இந்த மாவு நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு, நல்லா லேசாக வந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு கீழே விழுகும்போதே தெரியும் நல்லா லேசாக வந்துருச்சு. இப்போ இந்த மாவில் வந்து வெங்காயத்தை போட்டு பெசரி வடை தட்டி போட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் இதையும் போட்டு நல்லா பெசரி விட்டுக்குங்க. சில பேர் மிளகு போடுவாங்க. அப்படி மிளகு வேணாலும் வெங்காயத்துக்கு பதிலாக மிளகு வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை போட்டுது, நான் மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ வடை எப்படி தட்டுறதுன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கோங்க. முதல்ல கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இப்படி கொஞ்சமாக எடுத்து இப்படி உருட்டுற அளவுக்கு இருக்கணும். உருட்டுற அளவுக்கு வச்சு இதில் வச்சுருங்க. ஒவ்வொருக்காவும் கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கணும். இப்போ ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி கையை நனைச்சிக்குவோம். இப்படி ஒவ்வொருக்காவும் நனைச்சிக்கிட்டிங்கன்னா தான் நல்லா வரும். இப்போ இதை எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். இந்த மாதிரி எண்ணெயில் போடுங்க. இப்போ லேசாக மாவை போட்டு பார்ப்போம் காஞ்சிருச்சான்னு. அது மேலே எழும்பி வந்துருச்சு. இப்போ காஞ்சிருச்சு.
அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சு கூட வச்சு இடையில இடையில மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கூடவே இருந்தால் வெளியில் கருகிரும், உள்ளே வேகாது. இந்த மாதிரி வந்தோடனே கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ வடையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வந்து வெது வெதுன்னு இருக்க தண்ணி இப்போ தான் சுட வச்சு வார்மாக இருக்குது. இப்போ வடையெல்லாம் அதில் போடுவோம். சும்மா வடையை வந்து தயிரில் ஊற வச்சோம்னு சொன்னால் ஊறாது. வடையை வந்து ஒரு 2 நிமிஷம் இதில் ஊற வச்சு புழிஞ்சு எடுத்துருங்க. அப்போ சாஃப்டாயிரும். சாஃப்டானதுக்கப்புறம் தயிரில் போடலாம். ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். இது வந்து கார பூந்தி எடுத்திருக்கேன். இது பதிலாக இது நீங்கள் சேர்க்குறது, மற்ற கார்னிஷ் பண்ணுறதெல்லாம் சேர்க்குறது சேர்க்காதெல்லாம் அவங்க விருப்பம். மல்லி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கு பதிலாக நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். கேரட் கூட எடுத்துக்கலாம். இது வந்து குடமிளகா, சிவப்பு குடமிளகா, கார பூந்தி. இது மல்லி. இது வந்து தயிரோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். கடைசியில் தாளிக்கிறதுக்கு தயிரில் தாளித்து ஊற்றுறதுக்கு வந்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து தயிர் இதை மட்டும் தனியாக அரைக்க முடியாதுன்றதுனால தயிர்லேயே போட்டு அரைக்க போகிறேன். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிரில் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். வடையில் உப்பு போட்டிருக்கோம். தயிருக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போது தயிர் அரைச்சாச்சு. அரைச்ச தயிரை தனியாக வச்சுக்கலாம். இப்போ வடை நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. வடையை எடுத்து தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு விட்டு எடுத்துருங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட போகிறேன்.
இப்போது அந்த தயிர் அரைச்சி வச்சுருக்க தயிரில் வந்து தாளிச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் தான் ஊற்றணும், சூடாக ஊற்றக்கூடாது எண்ணெயை. சூடாக ஊற்றினா தயிர் முறிஞ்சு போயிடும். இப்போ தண்ணியில் போட்ட வடையெல்லாம் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த தயிரை ஊற்றிடுங்க. இப்போ வந்து இந்த குடமிளகா பூந்தி எல்லாத்தையும் போட்டலாம். இந்த பூந்தியும் போட்டுக்குவோம். அப்போது மல்லி போட்டுக்கலாம். இப்போ தயிர் வடை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.